அன்புக்கினிய கோரக்கர் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த சனி வந்து கன்னி ராசிக்கு ஒரு புறம் யோகாதிபதியாக இருந்தாலும் ஒரு புறம் சத்ருஸ்தானாதிபதி. அப்போ என்னென்னா, இந்த வக்ர காலத்தில் புத்திரர்கள் வந்து பகைச்சிக்கிட்டும் புத்திரர்களுடைய கோபத்தை சம்பாதிச்சுக்கிட்டும் இந்த ராசிக்காரங்க அவங்கக்கிட்ட வெறுப்பையும் சம்பாதிச்சு கஷ்டத்தை கஷ்டத்தையும் சம்பாதிச்சு அவங்களுக்கும் சிரமத்தை கொடுத்து இப்படியெல்லாம் இந்த ராசிக்காரங்க வந்து இந்த சனி வக்ரமான காலத்தில் நடந்தது. அதாவது இருபத்தொம்பது ஜூனில். இப்போ வந்து இருபத்தொம்பது ஜூன் அந்த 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 மூன்றரை மாதம் நடந்த அந்த அந்த கஷ்டங்கள் எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி வந்து அவங்களுடைய கோபம் தாபங்கள்லாம் கொஞ்சம் தணியும். அதே மாதிரி பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். அதே மாதிரி இப்போ அதாவது உங்களுடைய மனம் புத்தி இதெல்லாம் பேதலிச்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த அந்த மனோநிலையெல்லாம் இப்போ மாறும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லையா அப்படின்னு ஒரு மனநிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த அதிர்ஷ்டமே இல்லைங்கிறதெல்லாம் இந்த வக்ர நிவர்த்தியில் மாறும். அதிர்ஷ்டம் இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது, அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லணும். அப்போ அந்த அந்த காலகட்டத்தை இந்த கன்னிராசிக்காரங்க இப்போ அடைஞ்சிட்டாங்க. இந்த பதினஞ்சு பதினொன்றுக்கு அப்புறமா அவங்களுக்கு அப்படியே படிப்படியாக படிப்படியாக இந்த சனி வந்து பொதுவாகவே ஆறாம் இடத்து சனி மிகப்பெரிய அஜாத சத்ரு, எதிரிகளை வெல்றது, நோயை வெல்றது, கடனை வெல்றது, பெரிய பெரிய தொழில்கள் புரியிறது, பெரிய பெரிய சம்பாத்தியங்கள் பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் அதாவது என்ன சொல்கிறது, இப்போ பெருத்த தொகை சம்பாதிக்கிற யோகமெல்லாம் இந்த சனி ஆறில் இருந்தால் இருக்கணும். ஆனால் அடிக்கடி இந்த வக்ரமும் இந்த அதிச்சாரமும் எதேதோ பாதித்து தான் வந்து இந்த ஒன்றரை வருஷம் சனி போயும் கூட அந்த கும்பத்துக்கு போயும் கூட கன்னிராசிக்காரங்களால் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. ஆனால் இப்போ வந்து இந்த வக்ரம் ஆகி அது நிவர்த்தி ஆகிறதுனால மேபி இந்த காலகட்டத்தில் சனி இன்னொரு முப்பது மார்ச்சுக்குள்ளே உங்களை வந்து ஒரு புதிய பாதையை காட்டி அவர் உங்களை வழி நடத்துவாருங்கிறது மட்டும் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு போனஸான விஷயம். அதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா, குடும்பம், குழந்தைங்க, பூர்வீக சொத்து, சமாச்சாரங்கள், அப்புறம் வந்து என்னது அதாவது விவசாயம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த நாலரை மாதம். அதுக்கு மேலே வந்து ஏழுக்கு போகுதுன்னா அது கண்டச்சனின்னு பேர். ஆனால் அது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு சிலருக்கு இது முதல் ரவுண்டாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்கலாம். இதில் முதல் ரவுண்டில் கண்டச்சனி வர்றவங்க தான் ரொம்ப பாதிப்பாக இருப்பாங்க. அதாவது சிறு வயது பிள்ளைங்க, இந்த கன்னிராசியில் வந்து ஒரு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி வந்து இப்போ மார்ச்சில் பயிற்சி ஆகும்போது கண் கண்டச்சனின்னு வரும். ஆனால் கூட குரு வீட்டுக்கு போகிற சனி பெரிய கண்டங்களை கொடுக்க மாட்டான்னு சொல்லி ஒரு ப ஒரு இது இருக்குது. அதாவது தனுசுலேயும் மீனத்துலேயும் சனி இருக்கும்போது அவன் பெரிய கண்டங்களை கொடுக்க மாட்டான் அப்படின்னு இருக்குது. அதனால் அதுலேயும் ஒரு ஆறுதல் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு, அதாவது குழந்தைக்காக போராடிட்டு இருக்கிற கன்னிராசி ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த அவங்களுக்கு வந்து இந்த வக்ர நிவர்த்தி வந்து போனஸ் என்னென்னா குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்படும். அப்புறம் ஏதாவது கடன் வந்து வாங்கி மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால், அது நான் இப்போ கடந்த மூணு நாலு மாதத்துக்குள்ள கஷ்டம் ஏதாவது கழுத்து நெரிச்சதுன்னா அதிலிருந்து விடுதலை விடுதலையாகி அங்கிருந்து தப்பிச்சிருவாங்க. அப்புறம் பெரிய நோய் நொடி, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு அப்படியெல்லாம் இருந்தவங்கெல்லாம் இந்த பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி நிம்மதியாக வந்து சேரக்கூடிய அமைப்பும் இந்த நாலரை மாத காலத்தில் இருக்குது. அந்த கண்டச்சனியை பற்றி பயப்படாதீங்க. அது குரு வீட்டுக்கு போகிறதுனால ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ பயன்படுத்துறது இந்த நாலரை மாதத்தை நீங்கள் கருத்தாக வந்து இருக்கிறத ஏதோ அதாவது விட்டது கொட்டது ஏதாவது ஒன்று பாதியில் விட்டுருந்தா கூட அதை கரெக்டாக மறுபடியும் கண்டினியூ பண்ணி அந்த வேலைகளை முடித்து, ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து உத்தியோகஸ்தானம், சிலருக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு நாலு மாதமாக வேலையில் ஒரு டென்ஷனுங்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, மேலதிகாரிங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் சொன்னால் கூட இந்த காலகட்டத்தில் அவங்ககிட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அதனால் இந்த நாலரை மாதத்தை பயன்படுத்தி ஒரு ஒரு இடத்துல நல்ல பேர் எடுத்து அப்படி ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, ஏன்னா சனி வந்து ஆறாம் இடத்து பொதுவாகவே வந்து அஞ்சு குடையவன் ஆறில் போய் உட்கார்ந்தாலே அதுலேயும் வந்து பர்டிகுலராக ராகு ஏழு இருக்கிறதுனாலையும் லக்னத்தில் கேது இருக்கிறதுனாலையும் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த கன்னிராசியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த புரை நீக்குதல், அப்புறம் அந்த கண் சிகிச்சை இது மாதிரிலாம் வந்து நீங்கள் இந்த நாலரை மாதத்துக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். கண் மட்டும் இல்லை, கண் பல் இது சம்மந்தமாக இருக்கிறவங்க பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சால்வ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு அடுத்து உங்களுக்கு ப பல வருடங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அப்படியே சுமூகமாக போயிடும். பத்தாவதுக்கு இப்போ கன்னிராசிக்கு குரு பார்வை இருக்குது. குரு பார்வை இருக்கிறனால அதுவும் மே ரெண்டாம் தேதி வரைக்கும், நெக்ஸ்ட் இயர் மே ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்வை இருக்கிறனால அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த இந்த டைம் உங்களுக்கு ஒரு போனஸ் டைம். இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணி இது பண்ணிக்கோங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிற நேரமும் இதுதான். எந்த ஒரு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு ஏதாவது இப்போ பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனை தீர்ற டைமும் இந்த காலகட்டம் தான். அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு ராசிக்கும் ஆறில் சனி வர்றது எவ்வளோ பெரிய யோகம். அதுலேயும் கன்னி ராசிக்கு ஆறில் ஆட்சியாக வர்றதுனால நல்ல யோகம். ஆனால் அது என்னமோ தெரியல, இந்த ஒன்றரை வருஷம் அப்படியே த அந்த ராசிக்காரங்க வந்து நிம் அதாவது திருப்தியாக இல்லை, எது எதுலேயுமே திருப்தியாக இல்லை. வருது போகுது, வருது போகுது, ஒரு எதுக்குமே ஒரு கரெக்டான ஒரு பொசிஷ பொசிஷன் அமையாமையே அப்படியே போயிடுச்சு. இப்போ அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கன்னா அடுத்து வர்ற கண்டச்சனியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, கால் தூசி சமம். அதனால் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் இந்த நாலரை மாதம் உங்களுடைய பொற்காலம். நன்றி, வணக்கம்.